பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் விஜய் விஜய் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்ணகி இந்த படத்தோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். கண்ணகியா இந்த படத்தோட டைட்டில், இதனால வந்து எவ்வளோ பெரிய சர்ச்சை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் படம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை எரித்த கண்ணகிக்கும் இந்த படத்தில் காட்டுற கண்ணகிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இருக்காது, வேற மாதிரி தான் வந்து கொண்டு போயிருக்காங்க. படத்து இந்த ஃபர்ஸ்ட் படத்தில் யாரை நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்து பார்த்துடலாம். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி பாண்டியன், அம்மு அபிராமி, யஷ்வந்த் கிஷோர், வித்யா பிரதீப், வெற்றி, ஷாலினி, மயில்சாமி, ஆதிஷா, மோனிஷா இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா எழுதி இயக்கி இருக்கிறதுக்கு யஷ்வந்த் கிஷோர் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் எல்லாமே எழுதியிருக்காரு. Written and direct by Yashwanth Kishore. இப்போ இந்த படத்தோட ஒன்லைன் பற்றி பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் லைஃப்ல நடக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி. நீங்கள் வந்து வானம் படம் பார்த்துருப்பீங்க, நாலு பேர் லைஃப்ல நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம சிம்பு அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா முடிகிற மாதிரி வந்து காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி தான் வானம் படம் மாதிரியே தான் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாலு பேர் லைஃப்ல நடக்கிற ஸ்டோரி. கடைசியில் என்ன ஆச்சு, அது வந்து உண்மையா பொய்யா, இது வந்து இந்த மாதிரி நடக்குமா அப்படின்ற மாதிரி வந்து காட்டியிருக்காங்க. இப்போ நார்மலாக வந்து கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு பார்க்க வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த பையன் வந்து பணக்கார வீட்டு பையனாக இருக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். நம்ம பொண்ணு வந்து ஒரு பெரிய இடத்துல வாக்க வாக்கப்பட்டு போகணும், ஒரு நல்ல இடத்துல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துக்காக பார்ப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து எல்லாமே அமைஞ்சிடாது. பொண்ணு பார்க்க வரவங்க வந்து ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணு பார்க்க போறான்னா ஒரு நாலஞ்சு வாட்டியாக போய் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அம்மு அபிராமி அந்த மாதிரி பொண்ணு பார்க்க வராங்க. அவங்க அம்மா கேரக்டர் அப்படின்னா இன்னும் நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கணும் பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு வர வர எல்லாமே தட்டு விட்டுறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கேரக்டர்ல வந்து மயில்சாமி ஒன்று நடிச்சிருக்காரு. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருக்காரு. அவர் இறக்குறதுக்கு முன்னாடி இந்த படம் நடிச்சிருக்காரு போல, அதுவும் ரொம்ப சென்டிமெண்டலாக இருந்தது. அவரும் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்கும், அதை வந்து ரிவீல் பண்ண விரும்பல. அது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். ஒரு அப்பா பொண்ணு அந்த எமோஷனல் வந்து ரொம்ப வந்து சூப்பராக வந்து இது பண்ணியிருக்காங்க. என்னதான் ஆனாலும் கடைசியில் வந்து பொண்ணுங்களுக்கு அப்பா தான் அப்படின்ற ஒரு இதை வந்து தூக்கி பிடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம் இந்த படத்தில். முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் சம்பந்தமான ஒரு படமே சொல்லலாம். ஒரு பெண் வந்து ஒரு இந்த படம் பார்த்தாங்கன்னா அவங்க லைஃப்ல வந்து நிறைய விஷயம் கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பார்க்கறதுல இருந்து அது கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் நடக்கிற ப்ராசஸ், அந்த கல்யாணம் வந்து சரியா இல்லைன்னா அது வந்து டைவர்ஸ்ல முடியும். டைவர்ஸ்ல முடிஞ்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில வந்து இருக்கிறது, அதுக்கப்புறம் அந்த லைஃப்பை வந்து லிவிங் டுகெதர்ல இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு நாலு பேரோட கதை அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். கடைசியில வந்து ஒரு கேள்விக்குறி, இவங்க நாலு பேருக்கு என்ன ஆச்சு, இது மூலியமா எப்படி க டைரக்டர் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றத இந்த படத்தோட ஸ்டோரியை. இந்த படத்தோட டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே நடிச்சிருக்காரு. அவரு ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரா வந்து நடிச்சிருக்காரு. அந்த கதாபாத்திரம் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த படத்தில் நடிச்சிருக்க கீர்த்தி பாண்டியன் அவங்களும் வந்து சிறப்பாக வந்து நடிச்சிருப்பாங்க. ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப செட்டில் நடிச்சிருப்பாங்க. இந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் வரும்போது அவங்களோட ஃபுல் இது என்னன்னு நம்மளுக்கு வந்து தெரிய வரும். அது வரைக்கும் படம் பார்க்குற எல்லாருமே வந்து ஏன் இந்த ஹீரோயின் பேச மாட்டாங்க பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரியே கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து ரிவீல் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த படத்தில் மியூசிக்கு, அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோரு எல்லாமே நல்லா இருந்தது. இன்னும் கொஞ்சம் இட நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் கொஞ்சம் ஓவராக வாசிச்ச மாதிரி நம்மளுக்கு ஃபீலாக இருந்தது. இந்த இன்டர்வல் பிளாக்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி இருந்திருக்கலாம். கொஞ்சம் நார்மலாகவே வந்து எடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். மியூசிக் வைஸும் சரி, சில இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ட்ராமாட்டிக்காக இருந்தது. ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ண மாதிரி இருந்தது சில சீன்ஸ்லாம். அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் லென்த்தை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். இவ்வளோ லென்த்து தேவையில்லை அப்படின்ற மாதிரி படம் பார்க்கும்போது தோணுச்சு. இன்டர்வல் பிளாக் மட்டும் கொஞ்சம் ரொம்ப இழுத்து வந்து நம்மளை ஆடியன்ஸ் பல்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப வந்து பொறுமை நம்மள பொறுமை இழந்துருவோம், என்னடா இது அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி வந்து கொண்டு போயிருக்காங்க. மற்றபடி ஸ்டோரியாக நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுப்பாகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் தான் படத்துலேயே வெயிட்டு, அதை மட்டும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த இந்த பண்ண வீடியோ ரிவ்யூ பிடிச்சுன்னு நினைக்கிறேன். ரிவ்யூ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் இடத்துல சந்திக்கிறேன். Until Vijay saying bye bye. Thank you so much.